ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா
புர்ரு போறோம்.
போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நெக்ஸ்ட் வீக் எங்க தங்கத்துக்கு வந்து பர்த்டே வருது.
Happy birthday.
ஆமா, ஸோ அந்த பர்த்டே செலிப்ரேஷனுக்காக என் தங்கத்துக்கு புது ட்ரெஸ் எடுக்க போறோம். நாடி தங்கம்.
அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இந்த வீடியோல இந்த vlogல பார்க்க போறீங்க. இப்போ
வீடியோக்குள்ள போகலாம்.
பாய் கிடையாது வேணா.
எங்க தான் போறீங்க?
கடைக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ.
நம்ம உள்ள போய் ட்ரெஸ் பார்க்க போறோம்.
ஓகே.
அவர் பர்ஸ் எடுத்துன்னு போறாரு.
ஆ, போப்பா.
அதெல்லாம் ஓபன் பண்ணாம
போப்பா.
பர்ஸ் ஓபன்.
ஆமா, வேதா அங்க வா தங்கம். யாரடி தங்கம் அந்த பையன்? ஆ, பாப்பாவா? ஓ, என்ன பண்றான் பாப்பா? ஆ, கேப் போட்டுங்கிறானா? ஆமாப்பா, கேப் போட்டுங்கிறான்டா. திரும்ப திரும்ப.
ஓகேவா? பெருசா தான் இருக்கு.
ம்.
இந்த மாதிரி மாடல் வரும்.
ஆ, என்னப்பா?
ஃபர்ஸ்ட் ஒரு கடைக்கு போன ஃப்ரெண்ட்ஸ், அங்க வந்து கலெக்ஷன் இல்லைன்றதை விட எனக்கு கலர் பிடிக்கல குழந்தைக்கு எடுத்த மாதிரி.
ம்
அதனால சரி செகண்டா ஒரு கடைக்கு வந்துடுவோம். நாங்க வந்து ஒரு மாடல் ஃபிக்ஸ் பண்ணி வந்தாச்சு, அதான் எடுக்கணும்னு.
ம்
அது எங்க கிடைக்குதுன்னு பார்க்கலாம், இல்லைன்னா வேற எடுத்துக்கலாம்.
ம் அப்ப எங்க போறா? ஆ, இங்க பாரு, ட்ரெஸ்ஸா? இதோ அம்மா பாக்குது, இங்க வா. நீ பாத்துட்டியா? இங்க வா. பாப்பா ஏத்துங்களா? ம்.
எது
ஆ, அது எடுக்க போறீங்களா? எது எடுக்க போறீங்க? அப்படி அந்த பக்கமா வந்துரு அப்படின்னு ஒரு.
எது
ம், எதுப்பா?
எது எடுக்கலாம்? மூணு கலர்.
தங்கத்துக்கிட்ட எது இல்லையோ அதை பார்த்து எடுத்துக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டியாப்பா?
இந்த கலர் எடுத்துக்கலாம்.
அந்த கலரா?
ஆ, எப்படி இருக்கு?
ம் ம் ஓகேப்பா, ஓகே. நல்லா இருக்குதாடி?
இந்த கலர் இல்ல அவர்கிட்ட. ஆனா என்ன ஒண்ணு, இதுதான் ரொம்ப அழுக்காக்கிடுவாருன்னு நினைக்கிறேன்.
அதுக்கு என்ன பண்றது?
ஓ, இது எடுத்துக்கலாமா?
ஓ,
ஓகேவா?
ஓகே வாடி தங்கம்.
டன்.
டன்.
ப்ரோ என்ன ப்ரோ
ரெண்டாவது ட்ரெஸ்.
பாருடா. இது ரெண்டு ட்ரெஸ்ஸடா உனக்கு. ஏய் இங்கே பாருடா, இங்கே பாரு, உனக்கு ரெண்டு ட்ரெஸ்ஸா? ம் இங்கே பாருப்பா, அந்த ட்ரெஸ் ஓகேவாப்பா உனக்கு? ஓகேவா? ஓகே காட்டு, ஓகே காட்டு, தம்ஸ் அப் பண்ணு. பாப்பா நம்ம எடுத்தாச்சா?
எடுத்தாச்சு. Second dress பெல்ட் மாடல் தானே கேட்டுருந்தோமா, இப்பதான் கிடைச்சிருக்கு.
ஓ ம் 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 ம்
பேண்ட் கிடையாது, ட்ரௌசரா.
ஆ ட்ரௌசரா? Okay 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 okay.
so இந்த ட்ரெஸ் தான் எடுத்திருக்கோம் பாப்பாக்கு. இந்த கலர் நீ செலக்ட் பண்ணதுதான்.
ஓ இருடி இருடி தாங்க, இருடி தாங்க.
இரு, பாப்பா ட்ரெஸ் காமிச்சா.
ஆ பாப்பா இரு இரு, பாப்பா பாப்பாக்கு பாப்பாக்கு ட்ரெஸ் ரெடி. பாப்பா காட்டு பாப்பா.
இதோ ப்ளூ கலர், ப்ளூ கலர்.
ஓ ப்ளூ கலர். ஏய் பாத்தியா தங்கத்துக்கு ப்ளூ கலரா? ஓகேவா உனக்கு? ஆ ப்ரோ என்ன ப்ரோ பண்றீங்க?
குழந்தைக்கு தண்ணி வேணுமாங்க?
குழந்தைக்க?
குழந்தைக்கு.
ஆஹா
ஐயோ போதுமாடி.
போதுமாடி.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஷாப்பிங் முடிச்சுட்டு வந்தாச்சு. இங்க பாருங்க, அப்பாவும் பையனும்
என்ன ப்ரோ?
மாமாவும் சாப்பிட்றானு வேது சொல்றாங்கரா. அதான் ஃப்ரெண்ட்ஸ், எங்க தங்கத்துக்கு வந்து ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தாச்சு.
ம்
இதுக்கப்புறம் பர்த்டே வேலை ஒன்று ஒன்றா நடக்கும். ஒன்று வேலைன்னொன்னே பெருசாலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாட்டி வந்து ரொம்ப சிம்பிளாக வீட்டோட சின்னதாக ஒரு கேக் வெட்டின்னு முடிச்சிடலாம் இல்லை?
ம் ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், சின்னதாக கேக் வெட்டின்னு அப்புறம் வந்து எங்கள் வீட்டில் ஒரு 4 பேருக்கு, அவங்க வீட்டில் ஒரு 4 பேருக்கு சொல்லி அப்படியே முடிச்சிட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா பட்ஜெட்லாம் ரொம்ப எங்ககிட்ட இல்லை. ஸோ எங்களோட இது
ஃபர்ஸ்ட் பர்த்டே மாதிரி இல்லாமல் சிம்பிளாக.
ஸோ நாங்கள் வந்து கனவு கண்டோம் சேனல் வந்து நல்லா போகும், ஸோ அதில் வந்து சரியாக பண்ணலாம் அப்படின்ட்டு பார்த்தோம். நல்லாவும் போல, ஒன்றா ஒழுங்காவும் போல.
ஆனால் அப்படிதான் இருக்கும்.
ஸோ அதனால் நாங்கள் எங்களால் முடிஞ்ச பட்ஜெட்டில் சிம்பிளாக பண்ணி சிம்பிளாக செலிப்ரேட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்,
Okay friends, bye.
Next வீடியோவில் பார்க்கலாம்.